Om Sairam. பாபாவுக்கு நம்ம நாலு வேளை ஆரத்தி எடுக்கிறோம். அந்த ஆரத்தி வந்து பாபா வாழும்போது காலத்துல இருந்தே அந்த இந்த விஷயத்தையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. அதை இப்பவும் ஷீரடியில எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா பாபா கோயிலும் நாலு வேளை ஆரத்தி வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், ஒரு தடவை வந்து ஏதாவது ஒரு ஒரு நாள்ல ஒரு ஒரு ஆரத்தியாவது, வார வியாழக்கிழமை போற ஒரு ஆரத்தியாவது நம்ம அட்டன் பண்ணிடலாம் அப்படின்னு ஆசையா போவோம். அட்டன் பண்ணோம்னா மனசுக்கு திருப்தியா இருக்கும். ஆனா வீட்டுல நம்மளால முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. சோ அந்த மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க பரிமளாக்கா, அவங்கள ரீசெண்டா நாகசாய் கோயில்ல மீட் பண்ணேன். அவங்க வந்து அவங்களுடைய லைஃப் மிராக்கிள்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இந்த நாலு வேளை ஆரத்தியை தொட்டு தான் தொடங்க போகுது. வீடியோ எக்ஸலண்டா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் பரிமளாக்கா ரீசெண்டா ஒரு vlogல கூட சொல்லியிருந்தேன். நாகாசாய் கோயிலுக்கு அவங்க வந்திருந்தாங்க. எங்க இருந்தா சாத்தூர்ல இருந்து வந்திருந்தாங்க. தி காலையில ரொம்ப நேரத்துல வந்தாங்க. கேட்டதுக்கு நான் நாலு வேளை ஆரத்தியையும் ஆஹ் பார்த்துட்டு தான் போவேன், நாகாசாய் கோயில நாகாசாய் பாபாவை பார்க்க தான் வந்தேன், நீங்க சொல்லிதான் நான் பார்க்க வந்தேன், நான் நாலு வேளை ஆரத்தியும் அட்டன் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் தான் நான் வீட்டுக்கு போவேன், ஊருக்கு போவேன் அப்படின்னு ஒரு ரூம் புக் பண்ணிக்கிட்டாங்க. நாகாசாய் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ரூம் புக் பண்ணிட்டாங்க. ஃப்ரெஷ் ஆகி வந்து நாலு வேளை ஆரத்தியையும் பார்த்துட்டு தான் போனாங்க. அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் ஷீரடி போனா எப்படி நாலு வேளை ஆரத்தி அட்டன் பண்ணியே தீரணும் அப்படின்னு பிடிவாதமா இருப்பேனோ அது மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அதுல. சோ அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நாகாசாயி கோயிலுக்கு யாராவது போனாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே ஷீரடி போற வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பரிமளாக்காவுக்கு நாகாசாய் கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு பதினஞ்சு நாள்லயோ என்னவோ உடனே அவங்களுக்கு ஷீரடி போற வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அப்படி அவங்க ஷீரடி போறதுக்கு பின்னாடி அங்க என்னெல்லாம் நடந்தது, போறதுக்கு முன்னாடி இவங்க என்னெல்லாம் பண்ணுனாங்க, அண்ட் இவங்க ஒரு வருஷமா தான் பாபாவை கும்பிடுறாங்க. ஆனா இந்த ஒரு வருஷத்துல பாபாவுக்கு எத்தனை விதமான சேவையை அவங்க செஞ்சிருக்காங்க, செஞ்சது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்ன மிராக்கல் நடந்தது அப்படிங்கறது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா நான் கோர்வையா சொல்றேன். பரிமளாக்கா வந்து ஒன் இயரா தான் பாபாவை தீவிரமா கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாபாங்கிற பேரை கேட்டாலே இந்த ஒரு வருஷத்துல இந்த ஒரு வருஷமா பாபா அப்படிங்கிற பேரை கேட்டாலே என் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, நான் ஏன்னே தெரியல, நான் என்னால அழுகைய கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படிங்கிறாங்க. அண்ட் மகா சமாதி தினம் அப்படிங்கிற அந்த அந்த சாப்டர், மகா சமாதி பாபா சமாதி ஆகிற அந்த சாப்டர் என்னால படிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த சமாதி ஆகிற தினத்தன்னைக்கு நான் கோயிலுக்கு போகவே மாட்டேன், என்னால அது முடியாது அப்படிங்கிறாங்க.
இந்த அளவுக்கு தீவிரமா இருக்கிற பரிமளாக்கா இந்த ஒரு வருஷம், இந்த போன மார்ச்ல இருந்து தான் இவங்க வந்து பாபாவை தீவிரமா கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் பெருசா கும்பிடல, ஒன் இயரா கும்பிடுறாங்க. இந்த ஒன் இயரா அவங்க வீட்டுல செஞ்ச வேலைகள் சேவைகள் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டு, காலையில காக்கடா ஆரத்தி, மத்தியானம் ஆரத்தி, சாயந்தரம் தூப ஆரத்தி, நைட்டு ஷேஜ் ஆரத்தி அப்படின்னு இந்த நாலு வேளை ஆரத்தியையும் தன்னுடைய வீட்டுல கடைபிடிக்கிறாங்களாம். எப்படி வீட்டுல நாலு வேளை ஆரத்தியையும் இவங்க ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்றாங்கன்னா ஜஸ்ட் போன்ல பிளே பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் கிடையாது. நாலு வேளை ஆரத்திக்கும் பூஜை அறையில உட்கார்ந்து ஆரத்திக்கு பாபாவை ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணி ஆரத்தி தட்டையும் ரெடி பண்ணி ஆரத்தி நாலு வேளை ஆரத்திக்கு பாபாவுக்கு பிரசாதம் செய்யணும்ல, அந்த பிரசாதத்தையும் செஞ்சு பாபாவுக்கு படைச்சு ஆரத்தி பாடி, ஆரத்தி பாடும்போது பாபாவுக்கு ஆரத்தி காட்டிக்கிட்டே, எப்படி ஷீரடியில நாலு வேளை ஆரத்திக்கும் பாட்டு பாடும்போது ஆரத்தி காட்டுவாங்களோ, அந்த ஆரத்தி முடியிற வரைக்கும் காட்டுவாங்களோ, அதே மாதிரி நாலு வேளையும் நான் பாபாவுக்கு ஆரத்தி காட்டுவேன், ஆரத்தி பாடுவேன். நாலு வேளையும் தினமும் அனுதினமும் இத செய்வேன். அதே மாதிரி அனுதினமும் நாலு வேளையும் பாபாவுக்கு விதவிதமான பிரசாதம் செஞ்சு வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இதை விட்ட வேற எந்த வேலையும் கிடையாது, நான் இதே தான் என் வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதைத்தான் என் சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வேலைக்கும் அடுத்த வேலைக்கு அடுத்த ஆரத்திக்கு என்ன பிரசாதம் செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பாபாவுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து பிடிச்சதையெல்லாம் பிரசாதமா செஞ்சு ஆரத்தி நேரத்துல எல்லாத்தையும் கரெக்டா ரெடி பண்ணி போய் உட்காந்துக்குவேன், ஆரத்தி பிளே பண்ணுவேன், கூடவே சேர்ந்து பாடுவேன், பாபாவுக்கு ஆரத்தி காட்டுவேன். இப்படியே இவங்க பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ இது நாளும் மிஸ் ஆனது இல்ல. சப்போஸ் அப்படி என்னைக்காவது ஒரு வேளை ஆரத்தி மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த வேளை ஆரத்தி பாத்தீங்கன்னா கோயில்ல போய் அட்டன் பண்ணிருப்பாங்களாம். வீட்டுல ஆரத்தி மிஸ் ஆச்சுன்னா அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்க கோயில்ல இருப்பாங்க, கோயில்ல ஆரத்தி வந்து அட்டன் பண்ணிருவாங்க. சோ ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆரத்தி மிஸ் ஆகவே ஆகாது. நான் சொல்லியிருக்கேன், நீங்க ஒண்ணு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா பாபா அதை மிஸ் பண்ண விடவே மாட்டாருன்னு. சோ இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆரத்திய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி எப்படி பார்த்தாலும் நான் நாலு வேளை ஆரத்தியை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், நான் கரெக்டா இதை வந்து ஒரு ஒரு பிரின்சிபலா அவங்க பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் ஆஹ் பரிமளாக்காவோடைய கால்ல கொதிக்க கொதிக்க சுடு சூடான எண்ணெய, கொதிக்கிற எண்ணெய் பஜ்ஜி போண்டாலாம் போட்டு முடிச்சு அவங்களுடைய மருமகள்னு சொல்றாங்க, அவங்க ஏதோ செஞ்சு வச்சு வடக்குல வச்சிருக்காங்க. அதை எதுக்கோ எடுக்க போக கொதிக்க கொதிக்க ஒரு சூடான எண்ணெய் வந்து இவங்க கால் மேலேயே கொட்டிருச்சு அப்படிங்கிறாங்க. சோ இவங்களுக்கு ரொம்ப பயம் ஆயிருச்சு. உடனடியா மாவெல்லாம் எடுத்து அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து தோசை மாவை எடுத்து அவங்க கால் மேல வைக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த காலை பாத்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல இரிட்டேஷன் ஆகும் இல்லையா, அந்த கால் வந்து கொதிக்க கொதிக்க என்ன கால் மேல விழுந்தா எவ்வளவு வலிக்கும். கால் வீங்கி போய் அப்படியே தோலெல்லாம் வெந்து போய் உறிஞ்சு அப்படியே கையோட வந்துரும் இல்லையா. சோ இவங்க அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அஞ்சு நிமிஷத்துல இவங்களுக்கு ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, இவ்ளோ கொதிக்க கொதிக்க என்ன கால்ல விழுந்து அந்த கால் எவ்வளவு வலிக்கணும், இவங்களுக்கு ஒரு துளி கூட வலி இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்டா வலி இல்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவங்க பசங்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாமா, வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் ஹாஸ்பிட்டல் போலான்னு. ஆனா இவங்க ரொம்ப நிதானமா, இரு தம்பி என்னன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய கால்ல இருக்கிற மாவை இப்படி அகற்றி பாக்குறாங்க. எடுக்கும் போது அவங்க அவ்வளவு பயந்தாங்களாமா. ஏன்னா தோல் கையோட வரப்போகுது அப்படின்னு இவங்க பயந்துட்டே அந்த கால்ல இருக்கிற அந்த மாவை வந்து இப்படி எடுக்கிறாங்களாமாங்க. எடுத்து பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க, அவங்க காலுல ஒரு சின்ன வடு கூட இல்ல அப்படிங்கிறாங்க. ஒரு சின்ன வடு, அதாவது ஒரு எண்ணெய் கொதிக்க கொதிக்க எண்ணெய் கால்ல ஊத்துனா விழுந்தா அந்த கால் அடையாளம் தெரியாம மாறிடும் இல்லையா? தோல் எப்படி ஆகும், அப்படியே சுருங்கி சுண்டு வெந்து அப்படியே உறிஞ்சு வந்துரும்ல. கால் அப்படியே இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அத பார்க்கும்போது அவங்களுக்கே ஆச்சரியமா இருந்ததுங்கிறாங்க, கூட இருந்தவங்களுக்கும் ஆச்சரியமா இருந்ததுங்கிறாங்க. ஏன்னா கால்ல எதுவுமே இல்ல, லைட்டா கருப்பா ஒரு ரவுண்டு அவ்வளவுதான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதுவுமே காலை கழுவி கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நாள் கழிச்சுதான் அது வந்தது அப்படிங்கிறாங்க. சோ வீட்டுல இருக்கிற ஆயில்மெண்ட் என்ன சொல்றாங்க, டாக்டர் கிட்டயே போகல, நானு போலாம் போலாங்கிறாங்க, நான் போகல, ஏன்னா எனக்கு காலே வலிக்கல தம்பி அப்படின்னு சொல்றாங்க இவங்க பையன்கிட்ட. கால்ல துளி கூட வலி இல்லைங்கிறாங்க, இரிட்டேஷன் இல்ல, பெயின் இல்ல, அந்த பர்னிங் சென்சேஷன் இல்ல, தோல் உறிஞ்சு வரல, எதுவுமே ஆகல. உண்மையா கால்ல வடு கூட இல்லைங்கிறாங்க, காயமும் இல்ல வடுவும் இல்லை, கால் அப்படியே இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே இருந்தது, நான் காலை கழுவுனேன், எனக்கு எதுவும் இல்ல, சரியாயிரும் அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டாங்க. அது உண்மையாலுமே பத்து நாள் பதினஞ்சு நாள்ல காணாம போச்சு கால் வலி, எனக்கு அது இல்லவே இல்ல, எல்லாமே சரியாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்னே ஒண்ணுதான் அவங்க சொன்னாங்க, விழுந்த வேகத்துல அந்த பாத்திரம் விழுந்ததுனாலயா இல்ல என்ன விழுந்ததுனாலயான்னு தெரியல, காலுக்குள்ள பாதத்துல இருந்த எலும்பு மட்டும்தான் எனக்கு வலிச்சிட்டு இருந்ததே தவிர்த்து அந்த தோலுக்கு எதுவுமே ஆகல அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சரியம் என்னன்னா, உள்ள இருக்கிற எலும்பு வலிக்குது, ஆனா சென்சிட்டிவான இந்த தோல், இந்த தோல் எவ்வளவு லேசானது, நமக்கு லைட்டா சூடுபட்டாலே கொப்புளிச்சுக்கும் இல்ல, அப்படியே கொப்புளிக்கும்ல. ஆனா ஒரு வடக்கல் எண்ணெய் கொதிக்க கொதிக்க இவங்க கால் மேல விழுந்திருக்கு, கால் கொப்பளிக்கலைங்கிறாங்க, அப்படியே இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமா இருந்தது இது அவங்க சொல்லும் போது, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கே அவங்க சொல்லும் போது. So ten to fifteen days எலும்பு மட்டும் பெயின் ஆயிருக்கு. எலும்பு பெயின் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல அதுவும் சரியாயிருச்சு. இது அப்ப பாபாவோடைய அனுகிரகம் எவ்வளவு இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. எத்தனை எத்தனை தான் இருக்கும். அவங்க நாலு வேளை ஆரத்தி பண்றதுக்கான பலன் தான் இதுன்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு வேலையையும் நீங்க அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் பாபாவை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க, பாத்துக்கிட்டே இருந்தீங்க, அவரை சதா அவரை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க, அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நிமிஷம் அந்த பிரச்சனையிலிருந்து நம்மள விடுவிப்பார். இந்த எண்ணெய் விழுகாம இருந்திருக்கலாமே அப்படின்னு சொன்னா விழுக வேண்டியது அவங்களுடைய கர்மா, அது விழுந்துதான் ஆகணும். ஆனா சப்போஸ் இவங்க பாபாவுடைய காலடியில இல்லாம இருந்திருந்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விபத்தா மாறி இருக்கும். இந்த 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 சம்பவம் வந்து அவங்க லைஃப்ல ஒரு பெரிய விபத்தாவே அது மாறி இருக்கும், மறக்க முடியாத ஒரு விபத்தா மாறி இருக்கும். ஆனா அந்த விபத்து விபத்தா நடக்காம ஒரு மிகப்பெரிய வரமா மாறி இருக்கு. ஒரு விபத்தையே அப்படியே வரமா மாத்திருக்காரு பாருங்க. அதுதான் பாபாவுடைய செயல், அதுதான் பாபாவுடைய அனுகிரகம். நாலு வேளை ஆரத்திய இவங்க தினமும் பண்ணிக்கிட்டு இருந்ததுனாலதான் இப்படி ஒரு விபத்துல இருந்து அந்த அக்காவை காப்பாத்திருக்காங்க. சோ ஒரு நாள் வீட்டுல மத்தியான ஆரத்தியோ நைட் ஆரத்தி ஏதோ ஒரு வேளை ஆரத்திய வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு இருக்கும் போது பரிமளாக்காவுக்கு பாபா சாக்ஷாத் தரிசனம் கொடுத்திருக்காரு. எந்த மாதிரி தரிசனம் அப்படின்னா, இவங்க ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு விஷன் வந்திருக்கு. அந்த விஷன்ல என்ன அப்படின்னா, பாபா எங்கிருந்தோ நடக்க முடியாம நடந்து வந்துகிட்டு இருக்காராம். நடக்க முடியாம நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அவரு நடக்க முடியாம தத்தி தள்ளாடி நடந்து வர்றத பாத்துட்டு இவங்க எந்திரிச்சு ஓடி போய் பாபா அப்படின்னு சொல்லி அவர் கால்ல விழுந்து அழறாங்களாமா. இந்த மாதிரி ஒரு காட்சி இவங்க கண்ணு முன்னாடி வந்திருக்கு. எப்ப அப்படின்னா, ஆரத்தி நடக்கும் போது, ஆரத்தி வந்து இவங்க எடுத்துட்டு இருக்காங்க, பாபாவுக்கு எடுத்துட்டு இருக்கும் போதே இவங்க வந்து கண் விழிச்சிட்டு இருக்கும் போதே இப்படி ஒரு விஷன் இவங்களுக்கு வந்திருக்கு. அது சாக்ஷாத் பாபாவுடைய காட்சி, பாபாவுடைய தரிசனம். ஏன்னா அவர் உள்ள மகிழ்ந்து காட்சி கொடுத்திருக்காரு பரிமளாக்காவுக்கு. பாபா எதுவுமே தன்னுடைய தன் மேல எடுத்துக்குவாரு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, பக்தர்களுக்கு ஒண்ணு வந்தது அப்படின்னா அத வந்து அப்படியே தாமேல எடுத்துக்குவாரு. ஒரு நெருப்புல ஒரு குழந்தை விழுந்துருச்சுன்னு தன் கைய உள்ள விட்டு அந்த குழந்தைய காப்பாத்துவாரு. அந்த அந்த கையில காயம் ஏற்படும். அந்த காயம் அந்த காயத்துக்கு பாகோஜி ஷிண்டே வந்து கடைசி வரைக்கும் மருந்து போட்டுக்கிட்டே இருப்பாரு இல்லையா? இது அது மாதிரியான ஒரு சம்பவம். இவங்களுடைய கால்ல நெருப்பு விழுந்திருக்கு. நெருப்பு மீன்ஸ் சூடான ஆயில் விழுந்திருக்கு. ஆனா இவங்க கால்ல எதுவுமே காயமே ஆகல அப்படின்னா என்ன அர்த்தம்?
பாபா அதை தன் மேல எடுத்துக்கிட்டாருன்னு அர்த்தம் இல்லையா? சோ அதுக்கு ஜஸ்ட் கொஞ்ச நாள்ல இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காட்சி கிடைக்குது. ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கும் போது பாபா தத்தி தள்ளாடி நடக்க முடியாம நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அவர் நடந்து வர்றதை பார்த்து இவங்க ஓடி போய் பாபா அப்படின்னு அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அழறாங்க. அதோடு அந்த காட்சி முடியுது. இந்த காட்சி ஆரத்தி எடுக்கும் போது கண்ணு முன்னாடி, கண்ணு விழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இவங்க கண்ணு முன்னாடி வந்திருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான விஷயம் வந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இது உண்மைன்னு பாருங்க. தன் மேல வர்ற, நமக்கு வர்ற எல்லாத்தையும் பாபா தன் மேல எடுத்துக்கிறாரு அப்படிங்கறதுதான் உண்மை. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, இதுக்கப்புறம் தான் இவங்க நாகாசை கோயிலுக்கு வந்திருக்காங்க பாபாவை பார்க்க. அங்க வந்த போது நான் அவங்கள நேருக்கு நேர் மீட் பண்ண போதும் அப்படி அழுகுறாங்க. நான் பாபாவை பத்தி பேசும்போதே பாத்தீங்கன்னா கண்ணுல இருந்து கண்ணீர் வடிஞ்சோடுது. அவங்க ஏன் அழுகுறாங்கன்னே தெரியல. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, அவங்களுக்கு அந்த பாபா அப்படிங்கிற பேரு கேட்டாலே அழுக வரும், பாபான்னு சொன்னாலே எனக்கு அழுக வரும், அவர் பா அவரை பார்த்தாலே அழுக வரும், அவரை நினைச்சா அழுக வரும், இப்படி அழுதுகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கப்புறம் இவங்க நாகாசாய் கோயிலுக்கு போறாங்க. நாகாசாய் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே ஷீரடி போற வாய்ப்பு கிடைக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஷீரடி போறாங்க. இவங்க பையன் தான் எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்காங்க. ஷீரடி போகணும் அப்படின்னு நினைச்சோனே எப்படி இருக்கும் எக்ஸைட்மெண்ட், செம்மையா இருக்கும்ல. இத்தனை வருஷமா நான் பாபாவை கும்பிட்டு இருக்கிறேன், எனக்கே ஒரு வாட்டி ஷீரடி போயிட்டு வந்தாலே பத்தாது, இன்னொரு வாட்டி போகணும் அப்படின்னு எனக்கு தோணும். எத்தனை வாட்டி போனாலும் பத்தவே பத்தாத ஒரு இடம் எது அப்படின்னு பார்த்தா அது நம்ம ஷீரடி தான். ஷீரடி போறது அப்படின்னு முடிவானதுக்கு அப்புறம் இவங்க அந்த டிக்கெட் போட்ட நாள்ல இருந்து ஷீரடி போற வரைக்கும் ஸ்வீட் விரதம் இருந்திருக்காங்க என்ன மாதிரியே. சோ நான் வந்து ஷீரடி வர்ற வரைக்கும் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன். இது நான் எப்பயுமே கடைபிடிக்கிறது. இதை நான் நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் இதை பார்த்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. டிக்கெட் போட்ட நாள்ல இருந்து ஷீரடி போற வரைக்கும் ஸ்வீட் சாப்பிடுறது இல்ல. இது வந்து வேண்டுதலுக்காக இல்ல, அவருக்காக ஏதாவது ஒண்ணு நம்ம தியாகம் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணும். இன்னொன்னு, ஸ்வீட்டை பார்க்கும்போது நம்ம எதை தியாகம் பண்ணமோ அதை ஃப்ரீக்வெண்டா பாத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஷீரடி போக போறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு நம்மளுக்குள்ள வரும். அந்த நினப்பு ஒரு மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கும். எனக்கு நானே பரவசம் அடையிறதுக்காக, எனக்கு நானே நினைவுபடுத்திக்கிறதுக்காக நம்ம ஷீரடி போக போறோம், நம்ம ஷீரடி போக போறோம் அப்படின்னு அடிக்கடி அதை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுறதுக்காகவே நான் வந்து அந்த ஸ்வீட் விரதம் இருப்பேன். எனக்கு ஸ்வீட் பிடிக்கும், அதனால நான் அந்த விரதம் இருக்கேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் அரிசி விரதம் இருந்தேன், சாப்பிடாம சாப்பாடு சாப்பிடாம மத்ததெல்லாம் அப்படிதான் இருந்தேன். சோ அதை பார்த்து பரிமளாக்கா ஸ்வீட் விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அந்த நாள்ல இருந்து ஷீரடி போற வரைக்கும் இவங்க ரெண்டு மாசமோ மூணு மாசமோ ஸ்வீட், சாக்லேட்ஸ், சர்க்கரை and bread, bun, bakery item, biscuit அப்படின்னு எதுவுமே சாப்பிடல அப்படிங்கிறாங்க. ஷீரடி போய் அவரை பார்த்துட்டு தான் சாப்பிடுறது, அவர் கொடுத்தா சாப்பிடுறது இப்படின்னு ஒரு ஐடியாவோட கிளம்புறாங்க.
எங்க ரூம் புக் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம நான் போன vlogல சொன்னேன் இல்லையா, ஏ சாய் சங்கர் ஹோட்டல்ல தான் நான் வந்து தங்கியிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப சாவடிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல போலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. சோ அந்த ஹோட்டல்ல பரிமளாக்கா ரூமை புக் பண்றாங்க. ஷீரடிக்கு கிளம்பி போறாங்க. ஷீரடிக்கு கிளம்பி போகும்போது சும்மா போனாங்களா? இல்ல, ஃபுல் ப்ரிப்பரேஷனோட போயிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, நாலு வேளை ஆரத்திக்கும் நாலு விதமான பிரசாதத்தை செஞ்சு வீட்டுல இருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. எப்படின்னா பிளைட்ல போறது தானே, சோ கெட்டு போகாது. என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு வேளை ஆரத்திக்கு ரவா லட்டு, அப்புறம் அடுத்த வேளை ஆரத்திக்கு காஜு கத்லி, மா லட்டு, பர்ஃபி அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் ஒரு நாலு விதமான பிரசாதத்தை முதல் நாளுக்காக மட்டும் அவங்க எப்ப போய் இறங்குறாங்களோ இறங்குன நாள்ல இருந்து நாலு வேளை ஆரத்தியும் அட்டன் பண்றது அப்படின்னு பிக்ஸ் பண்றாங்க. வீட்லயே அவங்க நாலு வேளை ஆரத்தி பண்றாங்கல்ல, சோ பிக்ஸ் பண்றாங்க. நாலு வேளை ஆரத்திக்கும் நாலு விதமான பிரசாதத்தை எப்படி இவங்க வீட்டுல செய்வாங்களோ, நாலு வேளை ஆரத்திக்கும் நாலு விதமான பிரசாதம் செய்வாங்கல்ல, சோ எப்படி வீட்டுல செய்வாங்களோ அதே மாதிரி நாலு பிரசாதத்தை செஞ்சு பேக் பண்ணி பிளைட் ஏறுறாங்க. நேரா ஷீரடியில போய் இறங்குறாங்க. சாவடியில பக்க சாவடிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க ஹோட்டல் சாய் சங்கரால தங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாபாவை போய் சந்திச்சாங்களா இல்லையா, அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன மிராக்கல் நடந்தது, என்னெல்லாம் பாபா பண்ணார், என்னென்ன பாக்கியம் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கறதையெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த நிமிஷம் உங்களுக்கு ஆரத்தி பண்ணணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா பாபாவுக்கு நாலு வேளை ஆரத்தியையும் பண்ணுங்க. இவங்க செய்யற மாதிரியே செய்யணும்னு அவசியம் இல்லை. கடைசிக்கு ஆன்லைன்ல நீங்க வந்து லைவ் தர்ஷன் போனை ஓபன் பண்ணி லைவ் தர்ஷன் பாருங்க. அப்படி இல்ல அப்படின்னா ஆப் இருக்கு, அதை பிளே பண்ணிட்டு உங்க சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு உங்க வேலையை நீங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருங்க. ஆனா ஆக மொத்தம் நாலு வேளை ஆரத்தியையும் கட்டாயமா ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய கர்ம வினைகள் இதுலயும் கொஞ்சம் கழியும் அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியும். அதுக்கு பரிமளாக்காவுடைய இந்த அனுபவமே சாட்சி. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.